சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து SRSekhar sir அவர்கள் இணைந்திருக்கிறார். எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் பத்தி தான் பேச போறோம். ஒரு பரபரப்பான சூழ்நிலை. பாகிஸ்தான் வாரோட எத்திக்ஸ் மீறி நம்மளோட வழிபாட்டு தலங்கள், ஸ்கூல்கள், ஊருக்குள்ள வந்து பாம்பு போட்டுட்டு இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the palms வந்து ட்ரோன் பாம்ஸ் மூலமா, ஆன்டி மிசைல் மூலமா நம்ம வந்து அதை தகர்த்தெறிஞ்சிருக்கோம். பட் சிலது வந்து இந்தியாக்குள்ள வந்திருக்கு. இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க பிரஸ் மீட் கொடுத்தது வந்து ரொம்ப கிளியர் கட்டா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல எல்லை மீறி இருக்காங்க பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியா தரப்புல இருந்து எல்லாமே வந்து டெரரிஸ்ட் முகாம்கள் அதுதான் தாக்கப்பட்டிருக்கு, பப்ளிக் லைஃபை எங்கேயுமே வந்து எந்த இடத்துலயும் பாதிக்கல அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் மீடியா வந்து நேத்தில இருந்து வந்து ஃபேக் நியூஸை வந்து பெடல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்க ஸ்ரீநகர் ஏர்பேஸ் இது பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், இந்த மாதிரி பல ஃபேக் நியூஸ்களையும் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் ஒண்ணு பார்த்தேன், திருச்சி போர்ட்டையும் மதுரை போர்ட்டையும் எடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு பாகிஸ்தான் மீடியா ஒண்ணு போட்டிருக்கு பார்த்தேன். திருச்சியில எங்க போட்டிருக்குன்னு தெரியல. சோ அந்த மாதிரி பல ஃபேக் நியூஸை வந்து தொடர்ந்து வந்து பாகிஸ்தான் மீடியா, பாகிஸ்தான் சார்ந்த ஊடகங்கள், யூடியூப்கள் வந்து பெடல் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்துல வந்து SRSekhar sir அவரிடம் ஒரு சாமானியனாக என்னதான் இருந்தாலும் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொருளாளராகவும் ஒரு தமிழராகவும் இந்தியராகவும் அவர் இதை எப்படி பாக்குறார் அப்படின்னு நம்ம அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பண்ணோம். சாரி சார், ஒரு நிமிஷம். அவர் பாரத தேசத்தின் ஒரு தவ புதல்வனாக இதை எப்படி பாக்குறாரு அப்படின்றத பார்ப்போம். ஒரு நிமிஷம் சார். சபரி, அந்த தமிழராகவும் இந்தியனாகவும் எடுத்துட்டு பாரத தேசத்தின் தவ புதல்வனாக வச்சுக்கோ. சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ்.
சார் சாரி சார், நான் இன்ட்ரோடக்ஷன் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன். பட் முதல் கேள்வி உங்களிடம் இது என்னன்னா வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மோடி அவர்கள் ஒரு 6 மாதமோ ஒரு வருடத்துக்கு முன்னாலேயே மோடி அவர்களை பற்றி அண்ணாமலை வந்து ஒரு அழகாக ஒரு இடத்துல பேசினார். இன்றைய திட்டமிடுதலை பற்றி மட்டும் மோடி செய்வதில்லை, நாளை 10 ஆண்டு காலத்துக்கு அவர் திட்டமிடுகிறார்னு சொல்லி சொன்னார். அது வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மிக வெட்ட வெளிச்சமா தெரியுது. முதல்ல இந்த பெஹல்காம்ல நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வாரம் 10 நாளைக்கு எந்த செய்தியுமே இல்லை. உடனடியாக தாக்கல் நடத்தும் அப்படின்னு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுடைய இந்திய மக்கள்கிட்ட. அது எல்லாத்துக்கும் முன்னால அந்த 10 நாள் தயாரிப்பு வேலைகள் இருந்தார். உலக நாடுகள் முழுவதும் பேசி இது பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல், எனவே பாகிஸ்தான் மீது நான் தாக்குதல் நடத்தினா அதை நீங்கள் வந்து கண்டனம் செய்யவோ தடுக்கவோ அதற்கு எதிர்மறையாகவோ போகக்கூடாதுங்கிறத முதல்ல அஷூரன்ஸ் வாங்கி விளக்கினார். இரண்டாவதாக எங்கெங்க உண்மையிலேயே பயங்கரவாதிகள் இருக்கிறாங்கிறத முதல்ல அந்த ஸ்பையிங்ல லொகேஷன் ரெடி பண்ணாரு. மூன்றாவதாக அதற்கான திட்டமிடுதல், நாலாவதாக அட்டாக். இப்ப நம்மளுடைய தர்மம், இந்திய தர்மம், இந்து தர்மம், பாரத தேசத்தின் தர்மம், போர் தர்மம். சாயந்தரம் 6 மணிக்கு மேல போர் பண்ணக்கூடாது. நம்ம மகாபாரதத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். பெண்கள், சிறுவர்கள், பசுமாடுகள், கோவில்கள் இதெல்லாம் தாக்கக்கூடாதுங்கிறதுலாம் நம்மளுடைய தர்மம். ஆனால் பாகிஸ்தான் இது எல்லாற்றுக்கும் விரோதமானது, எதிர்மறையானது. அவர்களுடைய தாக்குதலே இவர்களை மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து போர் தர்மத்தின்படி இப்ப நம்ம அவங்களுடைய இலக்கை மட்டும் இப்ப தாக்கி கொண்டிருக்கிறோம். இப்ப கூட வந்து இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த ட்ரோன்ஸ் மற்ற விஷயங்கள்ல ஒரு ஏராளமான இது நம்மளுடைய செக்யூரிட்டி வல்லுநர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ கர்னல் அவங்களெல்லாம் வந்து இப்ப சமீப காலமாக கொடுத்த ஒரு வார காலமாக மிக அருமையாக டெக்னாலஜிக்கலி இந்த போரை பத்தி நம்ம எவ்வளவு அப்பர் ஹேண்டா இருக்கோம் பாகிஸ்தானோடங்கிறதையும் சொல்லிக்கிட்டு வராங்க. அந்த வகையில நானும் சாமானிய நேயர்களுக்கு அதையே மறுபடியும் திரும்ப சொல்லுகின்ற போது, போர் இன்னும் டெக்ளேர் ஆகல. இப்போதைக்கு நம்ம பயங்கரவாதிகள் இலக்கை தான் தாக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர்கள் வந்து ரேண்டமாக நம்மளை எப்படி ப்ரோவோக் பண்ணலாம், நம்மளுடைய வழிபாட்டு தலங்களை தாக்கலாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி பொய் நியூஸ், பொய் செய்திகளை பரப்பலாம், அது மூலமா இந்தியாவில மத கலவரங்களை உண்டு பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நாம வெறும் பயங்கரவாதிகள் இலக்கை மட்டும்தான் தாக்கிட்டு இருக்கோம். இப்ப அதை தாக்கி முடித்ததுக்கு இடையில சைட் பை சைடு இன்றைக்கு லேட்டஸ்ட் செய்தி 4 விமான தளங்கள், பாகிஸ்தானுடைய விமான தளங்களை, அதாவது மிலிட்டரி விமான தளங்களை நம்ம அட்டாக் பண்ணிருக்கோம்னு செய்தி வருது. அதனால் அவர்கள் வந்து பீரங்கி தாக்குதல் பாகிஸ்தான் இது காஷ்மீரோட எல்லையில தாக்கணும்னு வேற வழி இல்லாமல் நாமளும் அதை செய்ய ஆரம்பிச்சோம். ஏன்னா எதிர் தாக்குதல் நடத்தாவிட்டால் எதிரிக்கு வந்து நம்ம பற்றி ஒரு பயம் இல்லாமல் போயிடும், இந்திய மக்களுக்கு நம்ம மீது ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடும். அதனால போர் தந்திரங்கள் அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது லேட்டஸ்ட் கண்டிஷன். அதனால இந்த இன்றைய நிலைமையில பாகிஸ்தான் ஒரு வாரத்துக்கு கூட நம்மோடு போர் செய்ய முடியாது. நீங்க வந்து சாமானிய நேயர்களும் நாகராஜும் ஒரு ரிகலெக்ட் பண்ணி பார்த்தோம்னா 2010-11 அல்லது 2009 அந்த ரேஞ்சில் வந்து இது மும்பை தாக்குதல் வருகின்ற போது பார்லிமெண்ட்ல ஏகே ஆண்டனி அப்ப டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, நாம ஒரு வாரத்துக்கு கூட நம்மள்ட்ட போர் தளவாடங்கள் இல்லை, நாம வந்து வெளிநாடுகளோட சண்டை போட முடியாது, குறிப்பாக பாகிஸ்தானோட சொல்லி ஓப்பன் கன்ஃபெஷன் பண்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு பின்னால இப்ப வந்து இந்தியாவுடைய நிலைமை சீனா யுஎஸ் வல்லரசுகளுக்கு சமமாக நம்மளுடைய ராணுவ பலம் பெருகி இருக்கிறது என்பது நம்மளுடைய திட்டமிடுதல், மோடியோட திட்டமிடுதல், BJP அதனுடைய திட்டமிடுதலுடைய வெளிப்பாடாக தெரிகிறது. அந்த அளவுல ஒரே வாரத்துக்குள்ள நம்ம பாகிஸ்தானை முடிச்சிருவோம். ஆனால் மோடி அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வச்சிருக்காருங்கிறது அவருக்கும் ஆண்டவனுக்கும் தான் தெரியும். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்பு, ஆசையெல்லாம் நான் சாமானிய நேயர்கள் மூலமாக Tamilnadu மக்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் சொல்லிக் கொள்வதுன்னா என்னுடைய ஆசையெல்லாம் பாகிஸ்தான் 3-4 சிதறுண்டு போக வேண்டும். POK நம்மிடமிருந்து ஆக்கிரமித்த ஆசாத் காஷ்மீர் இந்தியாவோடு இணைக்கப்பட வேண்டும். எல்லா டெரரிஸ்ட் கேம்பையும் சின்னாபின்னப்படுத்த வேண்டும். ஒரே வாரத்துக்குள்ள இதை பண்ணா இந்த போர் மிகப்பெரிய வெற்றியாகும் என்று நான் நினைக்கிறேன்.
சார், இது நம்ம Tamilnadu வழியாகவும் பார்க்க வேண்டும். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம்லாம் வேண்டாம், இந்த நேரத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்று ஒரு பேரணி நடத்த போகிறார். டிஜிபி ஆபீஸ்ல இருந்து இந்த வார் மெமோரியல் ஒரு வாக் பேரணி நடத்த போகிறார். இன்ஃபேக்ட் வந்து நம்ம பின்னோக்கி பார்த்தால் கூட கார்கில் வரும்போது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்தி கலைஞர் அவர்கள் வந்து ஒரு நிதி திரட்டினார், அது எல்லாருக்கும் தெரியும். வார்னு வரும்போது அதெல்லாம் அது அதாவது இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தே வந்து யுனைட்டி இன் டைவர்சிட்டின்னு வாங்க. மதம் மொழி எல்லாருக்கும் அப்பாற்பட்டு இந்த மாதிரி தேசத்துக்குன்னு ஒண்ணு வரும்போது எல்லாம் ஒன்னா இணைஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டுத்தையும் எப்படி பாக்குறீங்க சார்?
இப்ப திமுக வந்து BJP என்பது ஒரு வெறும் அரசியல் கட்சி. இந்தியா என்பது மிகப்பெரிய தேசம். இந்த மு க ஸ்டாலினுடைய முன்னோர்கள் 1000 தலைமுறைகளாக இந்த தேசத்தினுடைய உப்பை தின்று வளர்ந்தவர்கள். இவருக்கு பின்னால இவருடைய தலைமுறைகள் 1000 இந்த தேசம் என்று ஒன்று இருந்தால் மட்டுமே உப்பை தின்று வளர முடியும். இதற்கு வந்து விசுவாசமாக இருக்க வேண்டும். BJP என்பது அரசியல் கட்சி. அது பிடிக்கலையா அது இருக்கட்டும் அல்லது போகட்டும், அது அதனுடைய செயல்பாடுகள் மூலமாக அதனுடைய தலையெழுத்து முடிவு செய்யும். BJP க்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக சொல்லி தேசத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது தற்கொலைக்கு சமானம். எப்படி வந்து புருஷோத்தமனுக்கு எதிராக ஜெயச்சந்திரன் என்கின்ற ஒரு ஐந்தாம் படை, அதே மாதிரி இந்திய நாட்டுக்கு எதிராக திமுக என்பது ஒரு ஐந்தாம் படை. ஓட்டு அரசியலுக்காக தேசத்தை காட்டி கொடுக்கின்ற வேலையை அது இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதனால இருக்கக்கூடிய பல பேர் அப்படிதான் பேசுறாங்க. அதனால இந்த இன்னைக்கு இருக்கக்கூடியதுல இந்தியா முழுவதும் இருக்கிற பல இடங்கள்ல இரவுல வந்து வெளியே வர வேண்டாம், கூட்டம் கூட்ட வேண்டாம்னு சொல்லி அந்த IPL match முத கொண்டு நம்ம இது பண்ணிருக்கோம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஸ்கேட்டர்டு அட்டாக் பண்ணுவார்கள். எதெல்லாம் வந்து சென்சிட்டிவா அந்த பார்ட்ல ஏதோ 1-2 டேமேஜ் பண்ணிட்டு போனாலும் போதும், அது பெரிய குழப்பத்தை விளைவிக்கும். அதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். தென்னகத்துக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்றாலும் கூட இன்றைய சூழ்நிலையில ரோட்ல நடந்து போய் இதை காண்பிப்பது என்ன பிரச்சாரம், என்ன விளம்பரம்? இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக நான்சென்ஸ். இந்திய ராணுவம் எங்கே வந்தது? இந்தியா என்று ஒன்று இருந்தால்தான் அதுக்கு ராணுவம். இந்தியாவுக்கு ஆதரவாக என்று சொல்வதற்கு யார் அவர்களை தடுத்தார்கள்? யாருக்கு அவர் பயப்படுகிறார்? எதற்காக பயப்படுகிறார்? என்ன வராமல் போகும் என்று அவர் பயப்படுகிறார்? அப்படி இந்த சூழ்நிலையில இந்தியாவிற்கு எதிராக என்று சொல்வதற்கு இவர் உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருக்குமானால், இவர் வந்து நான் தமிழன் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்வது உண்மையானால், இந்த தேசத்தினுடைய மண்ணை உப்பை தின்று வளர்ந்ததுக்கு உண்மையானால் பாரத் மாதா கி ஜெய் கோஷம் போடட்டும், வந்தே மாதரம் கோஷம் போட்டு அந்த ஊர்வலத்துல போகட்டும். அதை அதுவே முடியாது, அது ஏதோ வேற்று மொழி இவர் நினைத்தாரானால் இந்திய அன்னை வெல்லட்டும், பாரத அன்னை வெல்லட்டும் அப்படிங்கிற கோஷம் போடட்டும். அப்படி போட்டாருன்னா இந்த ஊர்வலத்துக்கு இந்த பேரணிக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டு என்று நான் கருதுகிறேன். அதை விட்டுட்டு வெறும் நடைபயணமாக போவது, சர்வகட்சியும் கூப்பிடல, அவங்க கூட்டணியை கூட கூப்பிடல, அவர் மட்டும் போவது, அது ஒரு விளம்பரம், நான் அழைக்கிறேன் என்று தன்னுடைய பேர்ல அழைப்பு, இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள், சிரிக்கிறார்கள்.
சார் இல்ல, நீங்க தான் சார் இந்த பாலிடிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு முதலமைச்சர் இறங்கி வாங்கன்னு இருக்காரு, ஓபன் ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் தானே அழைக்கிறாரு. அவரும் ஒரு இந்தியன் தான், ஒரு ஸ்டேட்டோட ஹெட். அவர் ஓப்பனா எல்லாரும் அழைக்கும் போது நீங்க தானே சார் இப்ப பங்கேற்கணும். இதுல வந்து எங்களுக்கு அழைப்பு இல்ல அவங்களுக்கு அழைப்பு இல்லைன்னு சொல்றது குற்றச்சாட்டு தானே சார்?
சார், பொதுமக்களை அழைக்கிறார் சார், அவரு பொதுமக்களை அழைக்கிறார், அது வரவேற்கத்தக்கது. ஆனா இந்த நேரத்துல நடத்த வேண்டியது நீங்க ஏன் இன்னும் வந்து ஏன் இந்திய ராணுவம் இந்தியாவிற்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக, ஆளுகின்ற மத்திய அரசு ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக கூட சொல்ல யோக்கியது இல்லையா உங்களுக்கு?
ஆதரவு அரசுக்கு ஆதரவாக நாட்டில் இருக்க இப்ப இந்த பேரணி நடக்குது இல்ல, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த வாருன்னு வந்த உடனே சர்வகட்சியை கூட்டு உட்காத்தி வச்சு பேசுறாங்கல்ல, நீங்க ஏன் சர்வகட்சியை கூட்டு உட்காத்தி வச்சு பேரணி நடத்து வாங்கன்னு சொல்லலாம்ல? பொதுமக்கள் அழைக்கிறது என்ன இருக்கு? ஒரு head of the state is inclusive of all the parties. அவர் வந்து எல்லாத்துக்குமே ஹெட் தான். அரசியல் கட்சிக்கு தனித்தனியான ஹெட் இருந்தாலும் Tamilnadu க்கு அவர் தான் ஹெட். அப்ப இந்த இந்திய ராணுவம்னு சொல்லக்கூடியதை அதை தருமைப்படுத்தி தன்னையே சிறுமைப்படுத்துகிறாரு. அதே சமயத்துல நம்ம இந்தியாவுக்குன்னு சொல்றதுக்கு அவரு ஏன் தயங்குறாருன்னு தெரியல. மூன்றாவது, சர்வகட்சி கூட்டத்துல உங்களுக்கு என்ன நஷ்டம்? எல்லாரும் சேர்ந்தது தானே Tamilnadu. அப்ப அதிமுக வந்தா உங்களுக்கு பிடிக்காது?
சரி சார், சென்ற முறை சர்வ கட்சி கூட்டங்கள் நீட்டுக்காகவும் டீலிமிட்டேஷனுக்காகவும் செஞ்சு போட்டாங்க சார், ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டாங்க. அப்போ வந்து பாஜக அதற்கு போல, they refuse to go. See, உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தாலும் அவர் அழைப்பை மதித்து நீங்க சென்றிருக்கணும்ல முதலமைச்சர், அப்ப நீங்க செல்லல. ரைட், இப்பயும் நீங்க கூப்பிட்டு இது இது இதுன்னு சொல்லி திருப்பி செல்லாம போனீங்கன்னா அது வேற மாதிரி போகும்ல. அதற்கு வந்து நீங்க எல்லாரும் வாங்க, ஓப்பன் கிரவுண்ட் இன்வைட் கொடுத்தா தானே கரெக்ட்
ரொம்ப சாமானியன் வந்து நிறைய விவரம் தெரிஞ்சு ரொம்ப மிக சாமானியனாக பேசுறீங்க. ஒரு ஸ்டேட்டினுடைய ஹெட் சர்வகட்சி கூட்டத்தை கூட்டணும். நீங்க அந்த நீட்டுக்குங்கிற விஷயத்துக்கு நம்ம புறக்கணிச்சுன்னு சொன்னீங்க. நீட்டுங்கிறது ஒரு ஷேடோ ஃபைட்டிங், ஷேடோ பாக்ஸிங்.
சார். அந்த ஷேடோ ஃபைட்டிங்ல அங்க போய் நீங்க தெரிவிச்சிருக்கலாமே சார்.
அவசியம் இல்லையே. ஏனால் வராது என்கின்ற தெரிந்த விஷயத்தை வரும் என்று இவர்கள் சொல்லுவார்கள். அது அவசியம் இல்லையே. அது வருமா வராதான்னு இருந்தா கூட நம்ம போகலாம். வராதுன்னு உறுதியாக தெரிஞ்சதுக்கு அவங்க கூட்டம் போடுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ரெசல்யூஷன் போட்டு நாங்க வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சோம், மத்திய அரசு கொடுக்கலன்னு ஒரு அலிபியை கிரியேட் பண்றதுக்காக ஒரு ஆதாரத்தை தேடுகிறார்கள். அதே மாதிரிதான் இன்றைய விஷயத்துல சர்வகட்சி கூட்டத்தை ஏன் கூட்டவில்லை? அதுக்கெல்லாம் கூட்டினீங்களே, இதுக்கு ஏன் கூட்டல? அப்புறம் ஏன் இந்தியாவிற்கு ஆதரவாக ஏன் சொல்லுவதற்கு ஏன் மறுக்கிறீங்க? பாரத் மாதா கி ஜெயமும் வந்தே மாதரமும் போடாட்டாலும் அதுக்கு சமமான தமிழ் கோஷத்தை நீங்கள் போடுவீர்களா? அதற்கு உத்தரவாதம் தருவீர்களா? அதன் மூலமா உங்க நாட்டுப்பற்று காண்பிப்பீர்களா? இல்லையே. இதுக்கு எந்த விதமான விளக்கமும் Tamilnadu அரசு சொல்லுமாங்கிறது உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணி காத்திருக்கிறேன்.
ஓகே, அப்போ நீங்க சொல்றத பார்த்தா அதுக்கெல்லாம் கூட்டினவர் இதுக்கு ஏன் கூட்டல அப்படின்றதுதான் பாஜக stand point of view.
இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறை. இந்த நடைமுறையை அவர் செய்ய தயங்குகிறார் அல்லது மறுக்கிறார்.
Okay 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 sir, okay sir. இந்த அரசியல் அப்பாற்பட்டு இதெல்லாம் விட்டுட்டு இது ஒரு இந்திய சிட்டிசனா இன்னைக்கு வந்து இந்த நாடுகிட்ட வந்து மிசைல் இல்ல, இந்த நாடுகிட்ட வந்து ஆள் இல்ல, இந்த நாடுகிட்ட வந்து இதுவும் இல்ல, பெண் சக்தி இந்த நாட்டுல வந்து இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்துல, ஏன்னா நீங்க 50 வருடங்களாக இந்த பொது தளத்தில் மக்களுக்காக நீங்க வந்து தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரே கேள்வி, அவங்க சொன்னது எல்லாமே இந்த இடத்துல வந்து சின்னாபின்னமாயிருக்கு. ஏன்னா இது வந்து பிரஸ் மீட் கொடுத்தது ரெண்டு பேருமே ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்தவரையும் நிறைய இடத்துல வந்து பெண்கள் தான் வந்து தொடர்ந்து நாட்டுக்காக, நாட்டோட ஃபேஸாக பெண்கள் தான் வந்து இந்த இடத்துல முன்னிறுத்தப்பட்டிருக்கார்கள். மிசைல் இல்ல, அது இல்ல, இதெல்லாம் இல்லைன்னு சொல்லும் போது, ட்ரோன்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது அது ஹைடெக் வார், இது ஒரு ஹைடெக் இதுன்னே சொல்றாங்க. ஹைடெக் மூலமா ஒரு ஆள் கூட பார்டர் கிராஸ் பண்ணாம இவ்வளவு விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க ஆள் இருக்கா ஆர்மியில அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஆர்மி வந்து யூத்தை ரெக்ரூட் பண்ணும்போது எல்லாம் வந்து கிண்டல் அடிச்சாங்க மோடியை. பட் அதுவும் இந்த இடத்துல வந்து இது பண்ணிருக்கு. மோடியோட ஃபாரின் ட்ரிப்ஸை வந்து கிண்டல் அடிச்சாங்க. அது அந்த அந்த டிப்ளமசி வந்து இன்னைக்கு இந்தியாவை ஹெல்ப் பண்ணிருக்கு. இந்த மாதிரி கூட்டா எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு வந்து இந்த 11 years of Modi கவர்மெண்ட்டை வந்து இந்த இடத்துல இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வந்து இவர் பண்ணது எல்லாமே கரெக்ட்னு தெரிஞ்சிருக்கு. இந்த 50 வருட அரசியல் வாழ்க்கை, இன்றைய ஆட்சி, ஏன்னா நீங்க சொல்லிருக்கீங்க இந்த கட்சிக்கு ஒரு ரூபா கூட இல்லாம நாங்க வந்து மீட்டிங் கொடுத்ததுல காசு இல்லாம பண்ணிருக்கோம். இன்னைக்கு வந்து அப்பேற்பட்ட கட்சியிலிருந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்திருக்கார். அவர் உலகத்திலே பெஸ்ட் பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. எல்லா விஷயங்களையும் வந்து டாப்ல கொண்டு வந்து நிறுத்திருக்கார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் மறுபடியும் அந்த ஏகே ஆண்டனியுடைய ஸ்பீச்சை தான் கோட் பண்ண விரும்புகிறேன். ஒரு நாடு இவ்வளவு வலுவையான இவ்வளவு பாரம்பரியம் மிக்க நாட்டில் ஒரு வாரத்துக்கு கூட நமக்கு சண்டை போடுறதுக்கு நம்மள்ட்ட ஆம்பியூனேஷன்ஸ் இல்லைன்னு கன்ஃபஸ் பண்ணின காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை கிட்டத்தட்ட ஒரு 10-14 ஆண்டுகளுக்குள்ளார இந்த 10-11 ஆண்டுகள்ல எப்படி தேசத்தை முன்னுக்கு கொண்டு வந்திருக்காரு. குறிப்பாக இன்றைய தேதியில துருக்கி தவிர மீதி எந்த ஒரு நாடும் பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக சப்ளை செய்யல. துருக்கி கொடுக்கக்கூடிய அத்தனை ட்ரோன்ஸும் கூட இங்க வந்து நம்ம இந்தியாவில விழும்போது உள்ள ஒரு பேப்பர் தான் இருக்கு, அதுல ஆம்பியூனேஷன்ஸ் இல்லைங்கிறது தான் இப்ப நம்மளுடைய ராணுவத்தினுடைய நியூஸ். சீனா வந்து நமக்கு டெட் ஆப்போசிட். அந்த கண்ட்ரி வந்து இப்போது தயங்கி தயங்கி பின்னால நிற்கிறது. ஆயுதங்களை கூட இப்போது சப்ளை பண்றதுக்கு அவர் தயாராக இல்லை. ஏன்னா நம்மளை பகைத்துக் கொள்வதற்கு அவங்க தயாராக இல்லை. அமெரிக்கா 50-50 தான் நான் சொல்லுவார். 100 நமக்கு இப்போதைக்கு நீங்க செய்யறது ரைட்டுன்னு சொன்னால் கூட அது பொருளாதார ரீதியாக நாம் மேல வந்துருவோங்கிறதுக்காக அவங்க 50-50 தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் வெளிப்படையாக நம்மை ஆதரவு வைத்திருக்காரு. என்டையர் யூரோப் நம்மளோட இருக்கு, ரஷ்யா இருக்கு, யுக்ரைன் இருக்கு. நமக்கு எதிராக எக்ஸப்ட் துருக்கி எந்த நாடுமே இல்லை. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாமே நமக்கு ஆதரவாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ராஜதந்திரத்தை உருவாக்கியது உலக நாடுகள்ல, ராணுவ பலத்தை உருவாக்கியது இந்திய நாட்டுக்குள்ளார. DRDO என்கின்ற அந்த ஆகாஷ் ஏவுகணை, DRDO வந்து சொபிஸ்டிகேட்டட் மாடர்ன், இன்றைக்கு வெளிநாட்டினுடைய அத்தனை ஏவுகணைகளையும் துரத்தி அடித்து துவம்சம் செய்யக்கூடியது. நம்மளுடைய புராண பெயர்கள் விஷ்ணு சக்கரா அந்த மாதிரியான பெயர்களையுமே அதுக்கு உபயோகப்படுத்தியிருக்கிறார். எனவே இன்றைய ஒரு மாபெரும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்கி அதை உலக மத்தியில வந்து ஒரு மரியாதைக்குரிய விஷயமாக்கி இந்த போர் மூலமாக, இந்த பாகிஸ்தான் மீது உள்ள தாக்குதல் மூலமாக உலக அரங்கிலே இந்தியா ஒரு மாபெரும் சக்தியாக மதிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த சூழ்நிலையை உருவாக்கிய ஒப்பற்ற தலைவன் Narendra modi. அந்த 11 ஆண்டுகால ஆட்சி நாம் தலை நிமிர்ந்து காலரை தூக்கி கொண்டு பெருமிதமாக இருக்கிறோம். இந்த பெருமிதத்தை அனுபவிப்பதற்கு தயாராக இல்லாத சிறுமதி படைத்த தேச துரோகிகள் ஆங்காங்கே பல ரூபத்தில் இருக்கிறார்கள். இந்த போர் முடிந்தவுடன் அவர்கள் நிச்சயமாக மாறுவார்கள் அல்லது பாடம் புகட்டப்படுவார்கள்.
சார், லாஸ்ட் பிரேக்கிங் நியூஸ் நான் இதோட முடிக்கலாம்னு நினைச்சேன். பட் நேற்று இரவு வந்து ஆர்மி வந்து சண்டிகர்ல எங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் வேணும்னு கேட்டிருக்காங்க சார். இன்னைக்கு காலையில, அதான் இப்போ இந்த நிமிஷம் நம்ம பேசிக்கொண்டிருந்த நிமிஷம், ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து அந்த இடத்துல குவிஞ்சிருக்காங்க ஹெல்ப் பண்றதுக்கு ஆர்மியை. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
1962 சீனவார், 62 65 ஞாபகம் இல்லை. அந்த சீன போர்ல நம்ம மிகவும் பின்தங்கி இருந்தோம். நிறைய இவர் ஜவஹர்லால் நேருடைய காலத்துல. அப்ப ஆர்மிக்கு வந்து ரொம்ப தூரத்துல முதுகுல வந்து வெடி மருந்த சுமந்து கொண்டு போய் கொடுப்பதற்கு கூலிப்படையினர், கூலிக்கு கூட ஆள் கிடைக்கவில்லை. அதை கொண்டு போனது RSS அன்றைக்கு கொண்டு போய் சேர்த்தது. அந்த பின்புலத்துல வந்த மோடி இந்திய மக்களுடைய நன்மதிப்பை பெற்ற காரணத்தினால அவர் மீது ஈர்க்கப்பட்டு, அவர் செயல்பாட்டின் மீது ஈர்க்கப்பட்டு அத்தனை இளைஞர்கள் அணிதிரள்கிறார்கள். இந்தியாவினுடைய தேசபக்தி கொழுந்து விட்டு எரிவதற்கு காரணமாக அதை வந்து ஜுவாலையாக மாற்றிய மோடியினுடைய செயல்பாடுகளால், நான் வந்து தனி மனித துதி பாடல, அந்த தலைவன் அப்படி ஒரு செயல்பாட்டை உருவாக்கியனால இன்னைக்கு இளைஞர்கள் வந்து ஆர்மி முன்னால் நிற்கிறார். நீங்க சொல்லுகின்ற போதே எனக்கு அந்த செய்தி தெரியாது. ஆனா நான் என்ன மனசுக்குள்ள நினைச்சேன், RSS காரன் வரிசையா நின்றுட்டு இருக்கான்னு. நெப்பா இன்னைக்கும் வந்து துப்பாக்கி சூட தெரியாட்டாலும் லைன் ஆஃப் கண்ட்ரோல் ஏரியாவுக்கு நீங்க வாங்கினா இந்தியாவில இருக்க நான் முத கொண்டு முதல்ல போய் நிற்போம். அப்படி வளர்க்கப்பட்டவர்கள், அப்படி வளர்க்கப்பட்ட ஒரு தலைவனால அதே எண்ணத்தையும் அதே உற்சாகத்தையும் அதே உணர்வுகளையும் இந்தியாவினுடைய இளைஞர்களுக்கு அவருடைய மோடியினுடைய செயல்பாடுகள் உணர்த்தி இருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது என்பதற்கான ஒரு உதாரணமாக சண்டிகார்ல இப்போது கூடியிருக்கிறார்கள் என்பது மனதுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக.
சார், ரொம்ப thanks sir. நான் கேட்ட உடனே எங்களோட ஜாயின் பண்ணி உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் பரவித்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி நாகராஜ், நன்றி சாமானிய நேயர்கள்.
ஜெய்ஹிந்த் சார்.
ஜெய்.